ஆயிரம் கோடி இல்ல, அதுக்கும் மேல. கூலி படத்திற்கு சன் பிக்சர்ஸ் வைத்த டார்கெட். வெளியான தகவல். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினி நடித்து ரசிகர்களிடம் அதிகப்படியான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் திரைப்படம் தான் கூலி. இதுவரை எந்த படத்திற்கும் இல்லாத அளவிற்கு கூலி படத்திற்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது. காரணம் ரஜினியுடன் லோகேஷ் இணைந்துள்ளதுதான். லோகேஷ் கேங்ஸ்டர் ஆக்ஷன் படத்தை அசத்தலாக எடுப்பார். ரஜினியும் பக்கா மாசாக நடிப்பார். இவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்திருந்தால்தான் இந்த எதிர்பார்ப்பு. அதோடு தளபதி படத்தில் ரஜினியை மணிரத்னம் காட்டியது போல இந்த படத்தில் லோகேஷ் முயற்சி செய்திருக்கிறார். சில காட்சிகள் ரஜினியிடம் தளபதி லுக்கை நினைவூற்று. இந்த படத்தில் நாகார்ஜுனா, சௌபின் ஷாஹிர், உபேந்திரா மற்றும் சத்யராஜ் மட்டுமல்ல பாலிவுட் நடிகர் அமீர்கானும் ஒரு கேமியோ ரோலில் நடிக்கிறார். அனிருத் இசையமைத்துள்ள இந்த படத்தின் இரண்டு பாடல்கள் இதுவரை வெளியாகியுள்ளது. இந்த படத்தை பெரிய அளவில் ப்ரமோஷன் செய்து வசூலை அள்ளிவிட வேண்டும் என சன் பிக்சர்ஸ் நிறுவனம் கணக்கு போட்டிருக்கிறது. ஏற்கனவே சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ரஜினி நடித்து வெளியான ஜெயிலர் படம் அறுநூறு கோடிக்கு மேல் வசூல் செய்தது. எனவே இந்த படத்தின் வெற்றி ஃபார்முலாவை கூலி படத்தில் அப்ளை செய்திருக்கிறார்கள். அதாவது பல மொழிகளில் இருந்தும் பல நடிகர்களை இறக்கியிருக்கிறார்கள். இந்த படம் ஆயிரம் கோடி வசூலை தாண்டும் என பலரும் சொல்லி வருகிறார்கள். ஏனெனில் படத்தில் ரிலீஸுக்கு முன்பே ஐநூறு கோடி வரை இப்படம் வியாபாரம் செய்துள்ளது. ஆனால் இப்படத்திற்கு ஆயிரத்தி இருநூறு கோடி முதல் ஆயிரத்தி ஐநூறு கோடி வரை டார்கெட் வைத்திருக்கிறது சன் பிக்சர்ஸ் நிறுவனம். படத்திற்கு அதிக ஹைப் இருந்தால்தான் இது எல்லா மொழி ரசிகர்களிடம் பார்க்க ரசிகர்கள் ஆவலாக இருப்பார்கள். அதோடு கூலி படம் உலகம் முழுவதும் இருபதாயிரம் தியேட்டர்களில் வெளியாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் வெளியாகிறது. எனவே இந்த வசூல் சாதனை ரஜினிகாந்திற்கே போய் சேரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.